வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். சண்முகசுந்தரபுரத்தில் உடைந்து விழும் நிலையில் மின்கம்பங்கள் கண்டுகொள்ளாத மின்சார வாரியம் நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? ஆண்டிப்பட்டி அருகே சண்முகசுந்தரபுர கிராமத்தில் விவசாய நிலங்களுக்குள் சேதமடைந்து அதிலுள்ள கம்பிகள் வெளியில் தெரியும் அளவிற்கு எந்த நேரமும் உடைந்து விழும் ஆபத்தான நிலையில் காட்சியளிக்கும் மின்கம்பங்களால் விவசாயிகள் அச்சம். அச்சமின்றி விவசாய பணிகளை செய்யவும் சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றி தருமாறு கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சண்முகசுந்தரபுரம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். விவசாயமே பிரதான தொழிலான இக்கிராம மக்களின் விவசாய நிலங்கள் இங்கிருந்து ரெங்கசமுத்திரம் செல்லும் சாலையில் உள்ளது. இந்த விவசாய நிலங்களுக்குள் மிகவும் சேதமடைந்து காணப்படும் மின்கம்பங்களால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட மின்கம்பங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சேதம் ஏற்பட்டு அதில் உள்ள கம்பிகள் முழுவதுமாக வெளியில் தெரிகின்றன. மின்கம்பத்தில் அடிபாகம் முதல் உயரத்தில் உள்ள மேல் பகுதி வரை இது போலவே காட்சியளிக்கின்றன. இது குறித்து இப்பகுதி விவசாயிகள் கூறும்போது இங்குள்ள மின்கம்பங்களில் 5 மின்கம்பங்கள் மிகவும் சேதமடைந்து எந்த நேரமும் உடைந்து விழும் நிலையில் இருப்பதாகவும் ஒவ்வொரு முறையும் விவசாய பணிகள் செய்யும் போது அச்சத்தோடு விவசாய பணிகளை செய்ததாகவும் இது குறித்து பல முறை புகார் அளித்தும் மின்வாரிய அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறுகின்றனர். ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் முன்பு இந்த சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றித்தர நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.